வணக்கம், இது உங்க Tamil Trends. தீபமலையில் மண் சரிவு ஆபத்து. 33 பேர் கொண்ட பேரிடர் மீட்பு குழுவினர் வருகை. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை பணியில் ஈடுபட திட்டம். திருவண்ணாமலையில் மீண்டும் கனமழை. திருவண்ணாமலையில் மீண்டும் கனமழை தொடர்வதால் தீபமலையில் மண் சரிவு ஏற்படும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரிடர் மீட்பு குழு வரவழைக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த 30ஆம் தேதி மற்றும் 1ஆம் தேதிகளில் வரலாறு காணாத அளவில் கனமழை பெய்தது. தொடர்ந்து 34 மணி நேரத்திற்கு மேலாக இடைவிடாமல் கொட்டி தீர்த்த மழையால் திருவண்ணாமலை நகரம் மழை வெள்ளத்தில் சிக்கி தவித்தது. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தன. தாழ்வான பகுதிகளில் குடியிருப்புகளில் வெள்ளம் சூழ்ந்தன. வீடுகள் மற்றும் கடைகளுக்குள் மழைநீர் புகுந்தன. அதனால் மக்கள் கடும் அவதிப்பட்டனர். இந்த நிலையில் திருவண்ணாமலை வஉசி நகர் பகுதியில் தீபம் ஏற்றும் மலையில் கடந்த 1ஆம் தேதி மாலை திடீரென மழை வெள்ளத்தால் மண் சரிவு ஏற்பட்டது. மேலும் பாறைகளும் உருண்டன. அதனால் மண் சரிவில் கூலி தொழிலாளி ராஜ்குமார் என்பவரது வீடு சிக்கியது. கண் இமைக்கும் நேரத்தில் வீடு முழுவதும் மண்மேடானது. வீட்டுக்குள் இருந்த ராஜ்குமார் உட்பட 7 பேர் மண்ணுக்குள் புதைந்து உயிரிழந்தனர். மேலும் பலரது வீடுகள் இடிந்து சேதமடைந்தன. எனவே அங்கிருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் மலையில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு பகுதிகளை வல்லுநர் குழு ஆய்வு செய்தது. மலையில் ஈரப்பதம் இருப்பதால் எந்த நேரத்திலும் பாறைகள் சரியலாம் என எச்சரித்தனர். அதன் அடிப்படையில் மகா தீபத்தை தரிசிக்க மலையேற பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. தீபம் ஏற்றும் பணியில் ஈடுபடுவோர் மட்டுமே பாதுகாப்பாக மலையேற அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில் திருவண்ணாமலையில் நேற்று அதிகாலை முதல் மீண்டும் கனமழை பெய்து வருகிறது. விட்டு விட்டு பெய்யும் தொடர் மழையால் திருவண்ணாமலை தீபமலையில் மீண்டும் மண் சரிவு ஏற்படும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. அதன்படி தீபமலையின் கிழக்கு திசையில் நேற்று ஒரு இடத்தில் மண் சரிந்தது. மேலும் மகா தீப திருவிழாவை தரிசனம் செய்ய லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் திரண்டுள்ளனர். எனவே பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை பணிகளை மாவட்ட நிர்வாகம் அதிகரித்திருக்கிறது. அதன்படி தேசிய பேரிடர் மீட்பு குழுவை மீண்டும் அனுப்பி வைக்குமாறு கலெக்டர் பாஸ்கர பாண்டியன் கோரிக்கை வைத்தார். அதன் அடிப்படையில் அரக்கோணத்தில் இருந்து 33 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் திருவண்ணாமலை வந்தனர். தீப திருவிழா மற்றும் பௌர்ணமி கிரிவலம் நிறைவடையும் வரை திருவண்ணாமலையில் முகாமிட திட்டமிட்டுள்ளனர். தீபமலை உச்சியில் மகா தீபம் ஏற்றும் இடத்தில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் பாதுகாப்பு பணிக்காக செல்ல உள்ளதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்தனர். மேலும் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினருடன் மாநில பேரிடர் மீட்பு குழுவினரும் பணியில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.